சின்ன மருமகள் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேது மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு தாமரை சொல்லிடவும் அது கேட்டு ஊர் ஜனங்க அவ்வளோ வருமே சாவித்திரியும் அவங்க தாமரை போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ராஜாங்க சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என் முகத்திலே நீங்கள் முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராஜாங்க பார்த்தோம்னா சேதுவையும் தமிழ் குடும்பத்தாரையும் அழைச்சிக்கிட்டு போயிடவும் அப்போ சாவித்திரி வந்து அவங்க தாமரை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. கடைசி நேரத்தில் இந்த மாதிரிக்கு நீ உண்மையை சொல்லிட்டேடி, நீ மட்டும் உண்மையை சொல்லாமல் இருந்தேன்னா நான் நினச்சதெல்லாம் நடந்திருக்குமே அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து தாமரை சொல்கிறாங்க, அம்மா எனக்கு மாமா பார்த்ததுமே எனக்கு பயமாகி போச்சுதுமா, அதனால தான் நான் எல்லா உண்மையை நான் சொல்ல வேண்டியதாகி போச்சு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா எங்கள் ராஜாங்கம் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ ராஜாங்க வந்து சேது கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. சேது, நான் கூட உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் தமிழ் மட்டும்தான் உன் மேலே அவ்வளோ நம்பிக்கையாக இருந்துட்டு இருந்தா, அவள் இப்போ வந்தவா அவளுக்கு உன் மேலே நம்பிக்கை இருந்த அளவுக்கு நான் இல்லாமல் இருந்துட்டேனே, அதை நினச்சா எனக்கே குற்ற உணர்ச்சியே இருந்துட்டு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ராஜாங்க அலறதை பார்த்துட்டு சேது வந்து என்னப்பா நீங்களே இப்படி அழலாமா அப்படிங்கும்போது அப்போ ராஜாங்க சொல்கிறாங்க, இன்னுமேலும் இந்த குடும்பத்தில் உள்ள அவ்வளோ பேரும் ஏதாவது வேணும்னா என்கிட்ட வெளிப்படையாகவே கேளுங்க, ஆனால் யாருமே என்கிட்ட இந்த மாதிரிக்கு பொய்யா மட்டும் நடிச்சிடாதீங்க, அது என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அங்கேருந்து போகிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ஈஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த சாவித்திரி நம்ம கூட இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கிறா பாரு, அவள் இவ்வளோ தூரம் பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்போ ஈஸ்வரியோடைய பொண்ணு சொல்றாங்க, ஆமாம்மா அத்தை என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, சேதுவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம எல்லாரையும் கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா சேது ரூமில் தாமரை இருக்க வச்சு எப்படி அபாண்டமாக பழிய சுமத்திட்டாங்க, இந்த அளவுக்கு அவங்க போவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவள் லேஸ்பெட்ட ஆள் கிடையாதுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க சேதுவுக்கு காலில் மருந்து போடுறதுக்காக எடுத்துட்டு வராங்க. என்னங்க உங்க காலை காட்டுங்க நான் மருந்து போட்டு விடுறேன் அப்படிங்கும்போது அப்போ சேது சொல்றாங்க, நான் மட்டுமா பூக்குழியில இறங்குனேன், நீயும் தான் பூக்குழியில இறங்குன, உன் காலில் தான் வலிச்சிருக்கும், தான் உன் காலை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு மருந்து போட்டுட்டு இருக்கிறாங்க.